நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. தங்கமாக மாறிய மாட்டு சாணம், கோடிகளில் லாபம் பார்க்கும் இந்தியா, போட்டி போட்டு வாங்கும் வெளிநாடுகள். இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மாட்டு சாணத்தின் விலை கிலோவிற்கு ரூபாய் முப்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை நிர்ணயிக்கப்படுகிறது. இந்தியாவில் பசுக்கள் பல நூற்றாண்டுகளாக வணங்கப்பட்டு அவற்றின் பால் அத்தியாவசியமாக பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதன் சாணம் பல பண்புகளை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இது விவசாயத்தின் உரமாக பயன்படுத்தப்படுகிறது. பசுவின் சாணத்தை உரமாக பயன்படுத்தும் பல விவசாயிகளை நீங்கள் நாட்டில் காணலாம். ஆனால் தற்போது வெளிநாடுகளில் இந்த போக்கு தொடங்கியுள்ளது. இதனால் பசுவின் சாணத்திற்கு அதிக தேவை உள்ளது. இதன் காரணமாக அரபு நாடுகளில் வெளி உள்ளிட்ட உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு இந்தியா மாட்டு சாணத்தை ஏற்றுமதி வெறும் பத்து அல்லது இருபது கோடி ரூபாய் அல்ல, பல நூறு கோடி ரூபாய் என்பது ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாகும். இந்த போக்கு இந்தியாவுக்கு பயனளிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை இது விவசாயத்தின் வருவாய் அதிகரிப்பு மற்றும் கிராமப்புற பொருளாதாரத்திற்கு ஊக்கமளிக்கிறது. நமது நாட்டின் சுமார் முந்நூறு மில்லியன் கால்நடைகள் உள்ளன. இவை ஒவ்வொரு நாளும் சுமார் முப்பது மில்லியன் டன் சாணத்தை உற்பத்தி செய்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. எக்ஸ்பீடியா அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்தியா மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய மாட்டு சாணத்தை ஏற்றுமதி செய்துள்ளது. இது தவிர ரூபாய் நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பிலான மாட்டு சாணம் உரம் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. எண்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள பசுவின் சாணம் உரமாக ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இந்த மொத்த எண்ணிக்கையும் சேர்த்தால் சுமார் முந்நூற்றி எண்பத்தாறு கோடி ரூபாய் இருக்கும். அதாவது ஒரு வருடத்திற்கு இந்தியா முந்நூற்றி எண்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சாணத்தை மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்கிறது. ஒரு கிலோ மாட்டு சாணத்தின் விலை முப்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை நிர்ணயிக்கப்படுகிறது. இந்தியாவில் இருந்து மாட்டு சாணத்தை வாங்கும் முதல் பத்து நாடுகளின் பற்றிய பேசினால் மாலத்தீவின் முதலில் வருகிறது. அதற்கு பிறகு அமெரிக்காவின் பெயர்தான் இடம்பெற்றுள்ளது. இந்த பட்டியலில் சிங்கப்பூர் மூன்றாவது இடத்தில் உள்ளது. சீனா நான்காவது இடத்தில் உள்ளது. நேபாளம் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. மாட்டுச் சாணத்தை வாங்கும் நாடுகளில் பட்டியலில் பிரேசில் ஆறாவது இடத்திலும், அர்ஜென்டினா ஏழாவது இடத்திலும் உள்ளன. ஆஸ்திரேலியா எட்டாவது இடத்திலும், குவைத்து ஒன்பதாவது இடத்திலும், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யுஏஇ பத்தாவது இடத்திலும் உள்ளது. பசுவின் சாணம் பெரும்பாலும் பெரும்பாலும் விவசாயத்திற்கு பயன்பட பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அரபு நாடுகளில் இந்த விவசாயம் காய்கறிகள் மற்றும் பேரிச்சம்பழத்திற்காக இங்குள்ள பெரிய விவசாயிகள் இந்தியாவில் இருந்து மாட்டு சாணத்தை ஆர்டர் செய்து அதை தூள் செய்து பனை மரங்களில் வேர்களுக்கு அடியில் விதைக்கின்றனர். நிபுணர்கள் கூற்றுப்படி இதை செய்வதன் மூலம் பேரிச்சம்பழங்களின் விளைச்சல் அதிகரிக்கிறது. சீனா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளில் பசுவின் சாணம் மின்சாரம் மற்றும் பயோகேஸ் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.